அஷ்டாவக்ர கீதை முதலாம் அத்தியாயம் மூன்றாவது பாடல். மண், நீர், தீ, காற்று, வெளி என்னும் இவை நீயல்ல. முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய அறிவுருவாம் ஆத்மாவை விளங்கிக்கொள். உடலை ஒதுக்கி அறிவிலேயே அமைதியாய் நிலைத்திருந்தால் இப்பொழுதே நீ சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாவாய். மண், நீர், தீ, காற்று, வெளி என்னும் இவை நீயல்ல. முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய அறிவுருவாம் ஆத்மாவை விளங்கிக்கொள். உடலை ஒதுக்கி அறிவிலேயே அமைதியாய் நிலைத்திருந்தால் இப்பொழுதே நீ சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாவாய். இப்போ மகாராஜாவான ஜனகர் முதல் பாடல்ல இறைவா, ஞானத்தையும் முக்தியையும் பற்றின்மையையும் பெறுவது எப்படி என்று எனக்கு கூறி அருளல் வேண்டும் அப்படின்னு குருவாகிய அஷ்டாவாக்கரிடம் கேள்வி கேட்கிறார். ஞானத்தை விரும்பி கேள்வி கேட்கிறார், ஞானத்தை அடைவது எப்படி? அதுக்கு அஷ்டாவாக்கரர் விவேகமும் முமுட்சுத்துவமும் ஜனகருக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய குவாலிட்டிஸான சமம், தமம், உபரதி, திதிக்ஷா, ஸ்ரத்தை, சமாதானம் இதெல்லாம் ஞானத்தை அடைவதற்கு வேண்டும். மன அடக்கம், புலனடக்கம், உலகத்தை நோக்கி வேகமாக செல்லக்கூடிய இந்த புலன்கள், மனம், அகங்காரம் இதையெல்லாம் நிறுத்த வேண்டும். திருப்பி யூட்டர்ன் எடுத்து உள்கடந்து போகணும். எல்லா ஆன்மீக பிராக்டிஸுமே ஆழ்ந்து போகணும், உள்கடந்து போகணும் கடவுள். இப்போ இது எல்லாமே ஒரு யூட்டர்ன். உலகத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு ஜீவனை உள்கடந்து திருப்பணும். எங்கிருந்து ஆரம்பிச்சதோ, சோர்ஸ் எதுவோ அதை நோக்கி திருப்பக்கூடியது. இப்போ திருப்பணும்னா, யூட்டர்ன் எடுக்கணும்னா ஸ்பீடை குறைக்கணும், பிரேக்கை போடணும், கீரை குறைக்கணும், திருப்பணும். அதுக்கப்புறம் புதிய பாதை உள் கடந்து போகிறதுல உற்சாகத்தோடு நாம் போகணும். இப்போ இதற்குத்தான் அந்த பிரேக்கு போடுறது தான் சமம் தமம், பொறுமையாக இருக்கிறது உபரதி, தாங்கிக் கொள்வது, அப்புறம் ஸ்ரத்தை சமாதானத்தோட உள்கடந்து நாம் செல்ல வேண்டும். நந்தியானது இந்த கோயிலினுடைய வாசல் மூலமாக வெளிநோக்கி பார்க்காமல் அது சிவனை நோக்கி உள்நோக்கி பார்க்கிறது. கடவுள் கர்ப்ப கிரகத்தில் இதய குகையில வீற்றிருக்கும் இறைவனை நாம பார்க்கணும். உலகத்தை பார்க்காம இறைவனை பார்க்கணும், உள்கடந்து பார்க்கணும்.
என்டையர் ஆன்மீக பயிற்சிகள் எல்லாமே நம்மளுடைய கவனத்தை உள்ளே திருப்பி விடுகிறது. சத் சங்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய கவனத்தை ஆத்மாவை நோக்கி திருப்பி விடுகிறது. உலகம் மாயை அப்படிங்கிறது நம்மளுடைய கவனத்தை நாம ரூபத்தை நோக்கி, உலகப் பொருட்களை நோக்கி, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை நோக்கி ஈர்க்கிறது. அருள் சக்தியானது நம்மளுடைய கவனத்தை ஆத்மாவை நோக்கி திருப்பி விடுகிறது. அதுதான் கடவுள் தரிசனம், ஆத்ம தரிசனம். அப்பதான் ஏற்படும். அப்படி ஏற்படணும்னா இந்த புலன்களை திருப்பணும் அப்படின்னா அதுக்கு மேலே நமக்கு கண்ட்ரோல் இருக்கணும். புலன்களை திருப்ப முடியாம அது அதிவேகமாக தறி கெட்டு உலகத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்ட கண்ட்ரோல் இல்லாத புலன்களை வைத்து கொண்டு நாம ஞானத்தை அடைய முடியாது. அதனால ப்ரீ ரெக்விசிட் ஞானத்தை அடையணும்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. அப்படி கேள்வி கேட்டால் விருப்பம் இருந்தால் இந்த மன அடக்கம், புலனடக்கம், உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றுகளை விடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மேலே நாம் ப்ரொசீட் பண்ணலாம், உபதேசத்தை நாம் ப்ரொசீட் பண்ணலாம். அப்படி விட முடியாது அப்படின்னா நீங்கள் வேற ஏதாவது பயிற்சியை செய்துவிட்டு அதுக்கப்புறம் ஞான உபதேசத்துக்கு வரணும். இந்த மனநட ப மன அடக்கம், புலனடக்கம் அதெல்லாம் வர வரைக்கும் வருவதற்காக நீங்கள் மற்ற ஆன்மீக பயிற்சிகளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வேதாந்த சத்சங்கம் ஞான உபதேசத்துக்கு வரணும் அப்படின்னு அஷ்டாவாக்கரர் முதல் பதிலேயே தெளிவுபடுத்துகிறார். அதற்கு அடுத்த பாடல்ல குருவான அஷ்டாவாக்கரர் மண், நீர், தீ, காற்று, வெளி என்னும் இவை நீயல்ல, முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய அறிவுருவாம் ஆத்மாவை விளங்கிக் கொள். உடலை ஒதுக்கி அறிவிலேயே அமைதியாய் நிலைத்திருந்தால் இப்பொழுதே நீ சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாவாய். முதல் பாடல்லேயே குருவானவர் தெளிவாக டைரக்டாக உனக்கு பந்தம் என்பதே கிடையாது, ஏற்கனவே நீ பூரணமானவன், சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாய் இருக்கிறாய். ஜனக மகாராஜா, எனக்கு முக்தி வேணும், ஞானம் வேணும், நான் பந்தத்தில் இருக்கிறேன், நான் பந்தத்தில் இருப்பது தான் என்னுடைய அனுபவம், இந்த உலக விஷயங்கள் என்னை பாதிக்குது, சுகத்தையும் துக்கத்தையும் மாறி மாறி கொடுக்குது, இது எனக்கு பந்தமாக இருக்குது, எனக்கு இது அலுத்து போச்சு, போர் அடிச்சிருச்சு, இதிலிருந்து எனக்கு முக்தி வேணும், பந்தம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம், இதிலிருந்து நான் முக்தி பெறணும் அப்படின்னு ஜனக மகாராஜா கேட்கிறார். அதற்கு குருவானவர் என்ன சொல்றாரு? ஏற்கனவே நீ முக்தி பெற்றவனாய்த்தான் இருக்கிறாய்.
நீ இந்த பஞ்சபூதம், நாமரூபம், கிராஸான சட்டிலான எதுவுமே நீ கிடையாது. பஞ்சபூதம் நீ கிடையாது, நாமரூபம் நீ கிடையாது, நீ இந்த உடல் மனம் அகங்காரம் கிடையாது. அதற்கு சாட்சியா இருக்கக்கூடிய ஆத்மா நான், அதுதான் என்னுடைய உண்மையான ஸ்வரூபம், எசன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிந்து கொண்டால், தெளிவாய் தெரிந்து கொண்டால் இப்பவே நீ பூரணமானவன், முக்தி அடைந்தவன், நீ பந்தத்தில் இல்லை அப்படிங்கிறது உனக்கு தெளிவாக தெரியும். உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, அகங்காரம் நான் அல்ல, இதற்கு ஆதாரமாக சோர்ஸாக சாட்சியா இருக்கக்கூடிய ஆத்மா நானுன்னு தெரிந்து கொண்டால் நீ இப்பவே முக்தி அடைந்தவனாக இருக்கிறாய் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உடலை ஒதுக்கி அறிவிலேயே அமைதியாய் நிலைத்திருந்தால் அப்படின்னா நிதித்தியாசனம். ஆத்மாவாக நாம் இருந்து கொண்டிருந்தால், சும்மா இருப்பது அப்படின்னா ஆத்மாவாக தன்னை தெளிந்து கொண்டு ஆத்மாவாக இருந்தால், உடலை ஒதுக்கி நான் உடல் மனம் அகங்காரம் அல்ல, நான் ஆத்மான்னு சும்மா இருந்தா இப்பவே நீ சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாவாய். இப்ப இதற்கு என்ன அர்த்தம்? ஜனகர் தன்னை ஜீவன், ஜீவபாவம், ஜீவாத்ம பாவத்திலிருந்து கேள்வி கேட்கிறார். அஷ்டாவாக்கரர் ஆத்மால இருந்து பதில் சொல்றார். ரெண்டு பேரும் பார்க்கக்கூடிய இடம் எப்பவுமே ஆத்மா அவைலபிளா இருக்கு, பிரம்மம் அவைலபிளா இருக்கு, இந்த நாமரூப பிரபஞ்சமும் அவைலபிளா இருக்கு. ரெண்டுமே எப்பவும் அனாதி காலமாக இருந்துகிட்டு இருக்கு. நாம எங்க இருந்து பார்க்கறோம், எது கூட அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நான் எது அப்படின்னு இந்த நாமரூபத்து கூட அடையாளப்படுத்தி அங்கிருந்து நாம அனுபவிக்கிறோமா, அல்லது ஆத்மா நான் இருந்து அனுபவிக்கிறோமா? ஜீவனாக இந்த உடல் மனம் அகங்காரமாக தனிப்பட்ட ஜீவன் நான் அப்படின்னு ஜனகர் கேள்வி கேட்கிறார். குருவானவர் நான் ஆத்மா அப்படிங்கிற இடத்திலிருந்து பதில் சொல்றார். அப்ப இங்க பண்றதுக்கு எதுவும் இல்லை. நாம எங்கிருந்து பார்க்கிறோம், நான் எது அப்படிங்கிறது எது கூட அடையாளப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே டிஃப்ரென்ஸ். குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய difference stand point, point of view. குருவுக்கும் உடல் மனம் அகங்காரம் இருக்குது, சிஷ்யனுக்கும் உடல் மனம் அகங்காரம் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் ஆத்மா இருக்குது, சாட்சியாக ஆத்மா இருக்குது. சிஷ்யனானவன் உடல் மனம் அகங்காரம் ஜீவன் அப்படிங்கிற இடத்திலிருந்து பார்க்கறாரு. குருவானவர் ஆத்மாங்கிற இடத்திலிருந்து பார்க்கறாரு. ஆத்மாவாக இருந்து பார்த்தால் நான் எப்பவுமே முக்தி அடைந்தவனாகத்தான் இருக்கிறேன், என்னை பந்தப்படுத்துறதுக்கு வேறொரு பொருளே கிடையாது, நான் எதுனாலையும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறது அவருடைய அனுபவம், குருவினுடைய அனுபவம். அவர் ஆத்மாவாக இருந்து பார்க்கிறார்.
நான் ஆத்மா அப்படின்னு அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கும் போது, தன்னைத்தானே அனுபவிக்கும் போது, நான் எப்பவுமே பந்தப்படாதவன், நான் எப்பவுமே பூரணமானவன், நான் எப்பவுமே ஆனந்த ஸ்வரூபமானவன் அப்படிங்கிறது குருவினுடைய அனுபவம். ஈவன் தோ அவருக்கும் ஒரு உடம்பு இருக்கு, அது அஷ்டவாக்கரர் அப்படின்னா எட்டு விதத்துல அவருடைய பாடி பெண்டாயிருக்குது, ஊனமா இருக்குது. அப்படிப்பட்ட வலியுடை வேதனையுடன் இருக்கக்கூடிய வியாதியோடு இருக்கக்கூடிய ஒரு உடம்பை வச்சுக்கிட்டு அவரு அவருடைய அனுபவம் என்ன? உடம்பு அப்படி இருந்தாலும், உடம்புல குறை இருந்தாலும், எட்டு இடத்துல குறை இருந்தாலும் அவருடைய அனுபவம் நான் பூரணன், எனக்கு குறை அல்ல. ஏன்? ஏன்னா அவர் ஆத்மாவாக இருந்து பார்க்கிறார், உடம்பா இருந்து பார்க்கல, ஆத்மாவா இருந்து பார்க்கிறார். எல்லாம் இருந்தும், ஒரு ராஜாவா இருந்தும், ராஜ்யமே இருந்தும், இத்தனை பணியாட்கள் இருந்தும், நல்ல ஒரு ஹெல்த்தியான உடம்பு இருந்தும், சொந்தம் பந்தம் மக்கள் எல்லாம் இருந்தும் நான் குறை உள்ளவன், நான் பந்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அனுபவிப்பது அப்படிங்கிற அனுபவம் ஜனக மகாராஜாவுக்கு. எட்டு இடத்துல குறை இருந்தாலும், வலி வேதனையுடன் ஒரு உடம்பு இருந்தாலும், நான் ஆனந்த ஸ்வரூபமானவன், பூரணமானவன் அப்படிங்கிற அனுபவம் அஷ்டாவாக்கரருடையது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஸ்டாண்ட் பாயிண்ட் மட்டுமே. நான் எங்கிருந்து தன்னை என்னை நான் பார்த்து கொள்கிறேன்? ஆத்மாவா இருந்து பார்க்கிறேனா, ஜீவனா இருந்து பார்க்கிறேனா? எதனுடன் தன்னை அடையாளப்படுத்திட்டு இருக்கேன்? என்னுடைய அடையாளம் என்ன? என்னை பற்றி நான் வைத்திருக்கக்கூடிய அடையாளம் என்ன? இந்த சின்ன டிஃப்ரென்ஸ் தான் சிஷ்யனுக்கும் குருவுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அங்கதான் அஷ்டாவாக்கரர் ஜனகரை வா என்று அழைக்கிறார். நீ உடலை ஒதுக்கிட்டு, இப்போ உடல்ல இருந்து நீ கேள்வி கேட்குற, நான் ஒரு ஜீவன், நான் பந்தத்தில் இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, உடலை ஒதுக்கி விட்டு இந்த பஞ்சபூதத்தினால ஆன இந்த உடல் நீ அல்ல, சூட்சுமம் ஸ்தூலம் எதுவுமே நீ கிடையாது, உடல் மனம் அகங்காரம் நீ கிடையாது, எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு ஆத்மா எப்பவுமே அவைலபிளாக இருக்கு, அதில் வீற்றி இருந்து அதில் இருந்து உன்னை நீயே பார்த்து கொண்டால், இப்போ நீ உடம்பு மனசு அகங்காரத்திலிருந்து உன்னை நீயே பார்த்து கொள்ளும்போது நீ பந்தத்தில் இருக்கிற மாதிரி அனுபவம் இருக்குது, அனுபவிக்கிறாய். அதுவே நான் சொல்லக்கூடிய ஆத்மாவில் நிலை பெற்று ஆத்மாவை தெளிந்து அங்கிருந்து உன்னை நீயே பார்த்துக்கிட்ட அப்படின்னா நீ எப்பவுமே சுகசுரூபமாக சாந்தமாக பூரணமாக முக்தி அடைந்தவன் அப்படின்னு உன்னை நீயே அனுபவிப்பாய். பந்தப்பட்டவனாக உன்னை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இப்ப நீ முக்தி அடைந்தவனாக உன்னை நீயே அனுபவிப்பாய். எப்ப? உடல் மனம் அகங்காரமா இல்லாம ஆத்மாவா இருந்து பார்த்தால். சரியாக பார்க்கணும், எதையும் பண்ண சொல்லலை. ஏன்னா ஜீவனாக இருந்து கொண்டு நீ எந்த இடத்துல இருந்து கேள்வி கேட்கிறாயோ அந்த இடத்துல அப்படியே இருந்துக்கிட்டு அதிலிருந்து மாறாமல், ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மாற்றாமல், வியூ பாயிண்ட்டை மாற்றாமல் அங்கேயே இருந்துக்கிட்டு நீ எத்தனை கோடி வருஷம் என்ன ப்ராக்டிஸ் பண்ணாலும் நீ பந்தத்தில் தான் இருப்ப. பந்தம்ங்கிறதா உன்னுடைய அனுபவமாக இருக்கும், குறை தான் உன்னுடைய அனுபவமாக இருக்கும். ஏன்னா பை டிஃபால்ட்டு நாம ரூபம் இன்னொரு நாம ரூபத்து கூட பந்தப்பட்டு தான் இருக்கும். நாம ரூபத்தை நாம் முக்தி அடைய வைக்க முடியவே முடியாது. அப்படி அடைய வச்சா அது இல்லாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், உடம்பு அப்படின்னாலே அதுக்கு காற்று வேணும், தண்ணி வேணும், சாப்பாடு வேணும். இது கூட எப்பவுமே பந்தப்பட்டு தான் இருக்கும். ஒரு நாம ரூபம் அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே இன்னொரு நாம ரூபத்தை நம்பிதான் இருக்கும்போது அதை எப்படி நாம முக்தி அடைய வைக்க முடியும்? ஒரு நாமரூபமானது அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே இன்னொரு நாமரூபத்தை நம்பிதான் இருக்க போகுது. அது சுயம்பு கிடையாது. அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே இன்னொரு நாமரூபத்தை நம்பி தான் இருக்குது அப்படின்னா அது எப்படி நாம் முக்தி அடைய வைக்க முடியும்? ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறார் அப்படின்னா ஹஸ்பண்டுங்கிற ரோல் உயிரோடு இருக்கணும்னா ஒய்ஃப்னு ஒரு ரோல் உயிரோடு இருக்கணும். அப்போ ஹஸ்பண்டை ஹஸ்பண்டனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே ஒய்ஃப்னு ஒருத்தர் இருக்கணும். அப்போ அந்த ஹஸ்பண்டை ஒய்ஃபிட்ட இருந்து நாம் முக்தி அடைய வச்சோம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அப்போ ஹஸ்பண்டுங்கிற ரோல் எப்படி இருக்க முடியும்? ஒய்ஃப்னே ஒருத்தர் இல்லை அப்படின்னா ஹஸ்பண்டுங்கிற ரோல் எப்படி இருக்க முடியும்? ஹஸ்பண்டு அப்படின்னு ஒருத்தர் இருக்கணும்னா ஒய்ஃப் இருந்துக்கிட்டே இருக்கணும். உடல் இருக்கணும் அப்படின்னா காற்று, தண்ணி, சாப்பாடு இது இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த உடம்பை நான் காற்றுக்கிட்ட இருந்து முக்தி அடைய வைக்கிறேன்னு சொன்னால், சாப்பாட்டுக்கிட்ட இருந்து முக்தி அடைய வைக்கிறேன்னு சொன்னால், தண்ணிக்கிட்ட இருந்து முக்தி அடைய வைக்கிறேன்னு சொன்னால் உடம்பே இல்லாமல் போயிடும். அஞ்சே நிமிஷத்தில் உடம்பே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த நாம ரூபத்தை நாம் முக்தி அடைய வைக்க முடியாது. முக்தி அடைந்த ஒரு நாம ரூபம் அப்படின்னு நாம் சொல்லவே முடியாது. முக்தி அடைய வச்சா அது இல்லாமல் போயிடும். ஒரு மேனேஜர் இருக்கார் அப்படின்னா அவர் தன்னுடைய ஆஃபீஸ் கூட பந்தப்பட்டு தான் இருப்பார். அந்த ஆஃபீஸ் இருக்கிறதுனால தான் இவர் மேனேஜர். மேனேஜரை ஆஃபீஸிட்டிருந்து முக்தி அடைய வச்சிடலாம். இந்த ஆஃபீஸ் அவருக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்குது, துக்கத்தை கொடுக்குது, சஃபரிங்கை கொடுக்குது, நாளையிலிருந்து நீங்கள் வேலையை விட்டு நின்றுங்க அப்படின்னா மேனேஜருக்கு ஆஃபீஸ்லேருந்து முக்தி கிடைச்சிரும். ஆனால் மேனேஜரே இல்லாமல் போயிடுவார். ஆஃபீஸுக்கு போனாதான் மேனேஜர், ஒய்ஃப் இருந்தால் தான் ஹஸ்பண்டு, தண்ணி காற்று சாப்பாடு இருந்தால் தான் உடம்பு உயிரோடு இருக்க முடியும். அப்போ நாமரூபமானது அது ஸ்தூலமாக இருந்தாலும் சூட்சமமாக இருந்தாலும் இதுதான் பேசிக் ஃபிசிக்கல் லாவாக இருக்குது. அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸே இன்னொரு நாமரூபத்தை நம்பிதான் இருக்கும்போது அதை நாம் முக்தி அடைய வைக்கவே முடியாது. அப்போ இந்த உடல், மனம், அகங்காரம், ஜீவாத்மாவை நாம் முக்தி அடைய வைக்கவே முடியாது.
அடுத்து மீதி என்ன இருக்கு? அப்போ இதை அடைய வைக்கவே முடியாது. என்ன பண்ணாலும் இந்த உடல் மனம் அகங்காரம் நாம ரூபத்தை நாம முக்தி அடைய வைக்கவே முடியாது. அப்படின்னா அப்போ எப்படி முக்தி அடையிறது? முக்திங்கிறது நம்மளுடைய அனுபவமாக எப்போ மாறும் அப்படின்னா, ஆத்மா, இதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா பிரம்மமானது அது எப்பவுமே முக்தி நிலையில தான் இருக்குது. எதனாலையும் பாதிக்கப்படாமல் இருக்கு, பந்தப்படாமல் தான் இருக்கு. ஆத்மாவை நாம பந்தப்பட வைக்கவே முடியாது. உடல் மனம் அகங்காரம் ஜீவாத்ம பாவத்தை, ஜீவாத்மாவை நாம முக்தி அடைய வைக்கவே முடியாது. ஜீவனை முக்தி அடைய வைக்கவே முடியாது. ஆத்மாவை, சிவனை, பதியை நாம பந்தப்படுத்தவே முடியாது. இப்போ ரெண்டுமே மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவாக இருக்கு. ஜீவனை நாம முக்தி அடைய வைக்கவே முடியாது. சிவனை, ஆத்மாவை, பிரம்மத்தை நாம பந்தப்படுத்தவே முடியாது. ஏன்னா அங்கிருந்து பார்க்கும்போது வேறொரு பொருளே கிடையாது. ஏன்னா அது சுயம்பு. தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு வேற எந்த பொருளும் இந்த பிரபஞ்சமே இல்லைனாலும் தெரியலனாலும் பிரம்மமானது இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு வேற எந்த பொருளுமே காரணம் அல்ல அப்படின்னு இருக்கும்போது மட்டுமே நாம முக்தி அனுபவத்தை அனுபவிக்க முடியும். என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே இன்னும் நாலு பேர் வேணும் அப்படின்னா நான் எப்போவுமே அந்த நாலு பேர்த்தோட பந்தப்பட்டு தான் இருப்பேன். இப்போ உடல் மனம் அகங்காரமாக இருக்கும்போது நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு இன்னும் நாலு நாம ரூபம் தேவை. அப்படி இருக்கும்போது நாம் என்றைக்குமே முக்தி அடையவே முடியாது. அதுவே ஆத்மாவாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஆத்மாவாகிய எனக்கு என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, இந்த பிரபஞ்சமே தேவை கிடையாது. அப்படி சுயம்புவாக தான் தானாக இருக்கும்போது மட்டுமே முக்திங்கிறது நம்மளுடைய அனுபவமாக இருக்கும். அப்ப உடலை ஒதுக்கிவிட்டு அறிவுருவாம் ஆத்மாவாக நிலை பெற்றிருந்தால் சுகம், பூரணத்துவம், சாந்தம், முக்தி அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவமாக இருக்கும். ஜீவனாக இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் பந்தம்ங்கிறதா என்னுடைய அனுபவமாக இருக்கும். சிவமாக ஆத்மாவா பிரம்மமா இருக்கும்போது முக்திங்கிறது என்னுடைய அனுபவமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக டைரக்டாக சொல்லிட்டார். அப்ப மண், நீர், தீ, காற்று, வெளி என்னும் இவை நீ அல்ல, முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய அறிவுருவாம் ஆத்மாவை விளங்கிக்கொள். உடலை ஒதுக்கி அறிவிலேயே அமைதியாய் நிலைத்திருந்தால் இப்பொழுதே நீ சுகமும் சாந்தியும் முக்தியும் பெற்றவனாவாய். ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மாற்றணும். ஜீவனாக பார்க்காமல் சிவனாக பார்க்கணும். ஜீவனாக தன்னை பார்க்காமல் சிவனாக தன்னை பார்க்கணும். ரெண்டுமே எப்பவுமே அவைலபிளாக இருக்கு. நந்தியும் இருக்கு, சிவனும் இருக்கு. நந்திங்கிறது மூலாதாரம், சிவன்கிறது சகசிராரம். நந்தியிலிருந்து பார்த்தா நான் பந்தத்தில் இருக்கிறேன். நந்தியாக தன்னை கருதி கொண்டு, நந்தியுடன் அடையாளப்படுத்தி கொண்டு நந்தியாக இருந்து பார்த்தால் நான் பந்தத்தில் இருக்கிறேன். அதுவே இந்த மூலாதாரத்திலிருந்து சகசிராரத்துக்கு நாம் டிராவல் பண்ணி இந்த குண்டலினி சக்தியானது சுருண்டு கிடக்குது, இருளுக்குள்ளே சுருண்டு கிடக்குது. மூலாதாரம் இந்த உடம்பு தான் நான். உடம்பா இருந்து மூலாதாரத்திலிருந்து நம்மளை நாமளே பார்த்துக்கிட்டோம்னா நாம் பந்தத்தில் இருக்கிறோம். அதுவே சகசிராரத்தில் இருந்து நம்மளை நாமளே நாம் பார்த்தோம் அப்படின்னா நான் சிவன், நான் எப்பவுமே முக்தி அடைந்தவன் தான், நான் பூரணம், நான் ஆனந்த ஸ்வரூபம் அப்படின்னு நம்மளை நாமளே அனுபவிப்போம். இப்போ ரெண்டுமே இருக்கு, பசுவும் இருக்கு, பதியும் இருக்கு, மூலாதாரமும் இருக்கு, சகசிராரமும் இருக்கு, ஜீவனும் இருக்கு, சிவனும் இருக்கு. எங்க இருந்து நம்மளை பார்க்குறோம்? ஜனகர் பசுவா இருந்து தன்னை பார்க்கிறார், நான் பந்தத்தில் இருக்கேன். அஷ்டாவாக்கரர் பதியாக இருந்து நீ எப்பவுமே முக்தியில தான் இருக்க, ஸ்டாண்ட் பாயிண்ட் மட்டும்தான் மாற்றணும், இங்கே பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. இப்போ மூலாதாரத்திலிருந்து சகசிராரத்துக்கான டிராவல், பசுவிலிருந்து பதிக்கான டிராவல், ஜீவனிலிருந்து சிவனுக்கான டிராவல் தான் இந்த என்டையர் ஆன்மீக பாதையாக இருக்கு. சரியான இடத்திலிருந்து நாம் பார்க்கணும். சர்ஃபேஸ்லேருந்து பார்த்தா நான் ஒரு ஜீவன், பல நாமரூபத்து கூட பந்தப்பட்டிருக்கேன், பாதிக்கப்பட்டிருக்கேன். அதுவே உள்கடந்து, கடவுள் உள்கடந்து கர்ப்ப கிரகத்திலிருந்து இதய குகையிலிருந்து தன்னுடைய எசன்ஸிலிருந்து ஆத்மாவாக பிரம்மமாக இருந்து பார்த்தால் நான் எப்பவுமே முக்தி நிலையில தான் இருக்கிறேன். அப்புறம் நம்மளை நாமளே இரண்டு விதமாக பார்த்து கொள்கிறோம். இப்போ பிரம்மமானது அதை தவிர இங்கே எதுவுமே இல்லை. அது தன்னுடைய சர்ஃபேஸிலிருந்து தெரியக்கூடிய நாமரூபம், அந்த இடத்திலிருந்து தன்னை பார்த்தால் நான் ஒரு தனிப்பட்ட ஜீவன், நான் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், குறை இருக்குது, எதையோ அடைய போகிறேன், நான் பந்தத்தில் இருக்கேன், பல விஷயங்கள் என்னை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு அனுபவம் அதே பிரம்மத்திற்கு. சர்ஃபேஸிலிருந்து தன்னைத்தானே பார்த்து கொள்ளும் பொழுது ஒரு ஜீவனாக நமக்கு அனுபவம் இருக்கு. அதுவே டெப்த்திலிருந்து எசன்ஸிலிருந்து உள்கடந்து போய் தன்னுடைய கோர்லிருந்து பார்க்கும்போது என்னை தவிர இங்கே ஒரு பொருள் இல்லை, நான் எப்பவுமே முக்தி நிலையில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது அனுபவமாக இருக்கு. அப்போ எங்கிருந்து எதுவாக நம்மளை நாமளே பார்த்துக்கிறோம், எங்கே இருந்து லுக்கிங் ஃப்ரம், எந்த இடத்துல இருந்து நம்மளை நாமளே பார்த்துக்கிறோங்கிறது தான் குருவுக்கும் சிஷ்யனுக்கும் முக்தி அடைந்தவருக்கும் முக்தி அனுபவத்தில் இருப்பவருக்கும் பந்த அனுபவத்தில் இருக்கிறவருக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸ்டாண்ட் பாயிண்ட், எங்கே இருந்து தன்னைத்தானே அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். பிரம்மமாகிய அளவில்லாத உருவமில்லாத பூரணமான அறிவு ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நாம, நம்மளுடைய எசன்ஸ் நாம் சுருங்கி சுருங்கி ஜூம் இன் பண்ணி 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 சர்ஃபேஸுக்கு வந்து அவ்வளவு சுருங்கி ஒரு சின்ன ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருக்கக்கூடிய உடம்பாக நம்மளுடைய அவேர்னஸை சுருக்கி கொண்டே வந்து ஒரு சின்ன ஜூமின் பண்ணி ஒரு சின்ன உடம்பாக இருந்து பார்த்தால் நாம் பந்தப்பட்டவன் மாதிரி தான் அனுபவம் இருக்கும். பல விஷயங்கள் சுகம் துக்கம் பாதிக்கிற மாதிரி தான் அனுபவம் இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஜூமின் பண்ணிட்டோம். அளவில்லாத அறிவு சுரூபமாகிய நாம ஜூமின் பண்ணி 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 அவேர்னஸை ஒரு சின்ன உடம்புக்குள்ளே கொண்டு வந்து இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு பார்க்கும்போது பந்தம்ங்கிறதான் நம்மளுடைய அனுபவமாக இருக்கும். அதனால தான் இந்த பாம்பு சுருண்டு கிடக்குது, மூலாதாரத்தில் சுருண்டு கிடக்குது அப்படின்னா ஜூமின் பண்ணிருச்சு. இவ்வளவு பெரிய பிரம்மமானது சுருண்டு கிடக்குது மூலாதாரத்தில். அப்படி இருக்கும்போது அது நாம ஜீவனாக அனுபவம் இருக்கும். அதுதான் நந்திக்கு பின்னாடி இந்த தாமரையை கவுத்து போட்டிருப்பாங்க. பலிபீடம் அப்படிங்கிறது நந்திக்கு பின்னாடி தாமரையை கவுத்து போட்டிருப்பாங்க. மலராத மொட்டு தாமரை சுருங்கி இருக்குது, ஜூமின் பண்ணி இருந்தா அது நந்தி. அதுவே சிவனுக்கு பின்னாடி மலர்ந்த தாமரை, ஆயிரத்தி எட்டு சகசிராரம், ஆயிரத்தி எட்டு லிங்கம், மலர்ந்த தாமரை. பாம்பு வந்து விரிஞ்சிருச்சு, சுருண்டு கிடந்த பாம்பு மேலே போகும்போது விரிஞ்சிருச்சு. அது zoom out, zoom in version. நம்மளுடைய அவேர்னஸ் ஜூம் இன் ஆகி பார்த்துச்சுன்னா அது ஜீவன் பந்தம். அதுவே மலர்ந்து விரிந்து ஜூம் அவுட் பண்ணி பார்த்தா சகசிராரத்திலிருந்து தன்னைத்தானே பார்த்து கொண்டால் நான் சிவன். மூலாதாரத்திலிருந்து தன்னைத்தானே பார்த்து கொண்டால் நான் ஜீவன். இங்கே இருக்கிறது ஒரு பொருள் தான், ஆனால் நான் சர்ஃபேஸ்லேருந்து பார்த்துக்கிறேனா அல்லது எசன்ஸ்லேருந்து என்னை பார்த்துக்கிறேனா அப்படிங்கிறது தான் பந்தத்துக்கும் முக்திக்குமான ஒரே டிஃப்ரென்ஸ். இங்கே பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரியான இடத்திலிருந்து தன்னைத்தானே பார்த்து கொண்டால் நான் எப்பவுமே முக்தி நிலையில தான் இருக்கிறேன். மூலாதாரத்திலிருந்து பார்த்தால், ஜீவனாக பார்த்தால் எங்கும் இருள் சூழ்ந்திருக்கு. எனக்கு இந்த உடம்பை பற்றி தான் தெரியும், இன்னும் தெரியாதது எத்தனையோ விஷயம் இருக்குது. அது இருட்டு. என்னை தவிர இங்கே என்னென்னமோ இருக்குது, அதை பற்றி எனக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயம். மூலாதாரத்திலிருந்து பார்க்கும்போது இருள் சூழ்ந்திருக்கு. அதுவே சகசிராரத்திலிருந்து பார்க்கும்போது நான் சிவன், ஆத்மா, பிரம்மம், இங்கே எல்லாமே அதுதான், என்னை தவிர வேற ஒரு பொருளே இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளை பற்றியும் எனக்கு தெரியும், ஏன்னா எல்லாமே ஆத்மா தான் அப்படிங்கிறதுனால எல்லா பொருளை பற்றியும் அதனுடைய எசன்ஸை பற்றியும் நமக்கு தெரியுது. அது பிரகாசம். இது ஞான பிரகாசம். அஞ்ஞான இருளில் இருந்து ஞான பிரகாசத்துக்கு போகிறோம். சர்ஃபேஸ்லேருந்து பார்க்கும்போது இங்கே என்னென்னமோ எனக்கு தெரியாதது இருக்குது அப்படிங்கிற பயத்தினால அதை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுவே சகசிராரத்திலிருந்து பார்க்கும்போது இங்கே ஆத்மா மட்டும்தான் இருக்குது, பிரம்மம் மட்டும்தான் இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால பிரகாசம். இது ஆத்ம ஜோதி, ஆத்ம பிரகாசம், ஞான சூரியன் உதிச்சிருச்சு. இப்போ எங்கிருந்து நம்மளை நாமளே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்டையர் ஆன்மீக பயிற்சியாக இருக்கு. இறுதியாக ஜனக மகாராஜா குருவான அஷ்டாவாக்கரரிடம் எனக்கு முக்தியை அடையணும், ஞானத்தை அடையணும், இந்த பற்றிலிருந்து விடுதலை அடையணும்னு கேள்வி கேட்கிறார். ஏன்னா அவருடைய அனுபவம் இப்போதைக்கு பந்தத்தில் இருக்கிற மாதிரி அவருடைய அனுபவம் இருக்குது. அதுக்கு அஷ்டாவாக்கரர் முதல் பாடல்லேயே நீங்கள் சரியான இடத்துலேருந்து உங்களை நீங்களே பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இப்போவே முக்தி அனுபவத்தை அனுபவிக்கலாம். நீங்கள் கீழே இருந்துக்கிட்டு ஜீவனாக இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணாலும், நான் என்ன உபதேசம் பண்ணாலும் நீங்கள் ஜீவனாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும், உடலாக அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும், அந்த அடையாளத்தை விடாமல் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் நான் என்ன உபதேசம் செய்தும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் தப்பான இடத்துல இருந்து பார்க்குறீங்க, அதனால தான் பந்தம்ங்கிறது உங்களுடைய அனுபவமாக இருக்குது. நீங்கள் ஆத்மாவாக இருந்து கொஞ்சம் உள்கடந்து சென்று ஆத்மாவாக இருந்து பார்த்தீங்கன்னா இப்போவே முக்திங்கிறது உங்களுடைய அனுபவமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே ஆத்மாவாக தான் இருக்கீங்க, எப்பவுமே விடுபட்டவராக தான் இருக்கீங்க, உங்களை எதுவுமே பாதிக்கலை அப்படின்னு டைரக்டாகவே இங்கே பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மட்டும் மாற்றி பாருங்கள், உங்களுடைய அனுபவம் மாறிவிடும். பந்தத்தில் இருக்கிற அனுபவம் முக்தி அனுபவமாக, குறையோடு இருக்கக்கூடிய அனுபவம் பூரண அனுபவமாக, துக்கத்தும் துக்கமும் சஃபரிங்கும் இருக்கக்கூடிய அனுபவம் ஆனந்தமாக பேரானந்தமாக இப்போவே அந்த அனுபவம் மாறிடும். உங்களுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மாற்றிக்கிட்டீங்க, உடல்லிருந்து ஆத்மாவாக நீங்கள் ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மாற்றினீங்கன்னா பந்தத்திலிருந்து முக்திங்கிற இந்த அனுபவ மாற்றம் ஏற்படும் அப்படின்னு டைரெக்டாக, இதை விட டைரெக்டாக நாம் வந்து சொல்ல முடியாது. எந்த ப்ராக்டிஸுமே கொடுக்காம டைரெக்டாக உங்களோட ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மட்டும் மாற்றுங்க, எல்லாமே மாறிடும். இங்கே பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்டை மாற்றுறதுக்கு ஒரு செகண்டு ரெண்டு செகண்டு கூட ஆகாது. இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரே பாடலில் தன்னுடைய உபதேசத்தை முடித்து விட்டார். இதை உண்மையிலேயுமே ஜனகர் பண்ணியிருந்தார் அப்படின்னா அதுக்கு மேலே உபதேசமே தேவை கிடையாது. மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.